இனிய அண்ணன் எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் அருமையண்ணன் எடப்பாடியாருடைய நல்ல ஆணைக்கிணங்க இன்றைக்கு தமிழகம் முழுவதும் எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மின் கட்டண உயர்வை எதிர்த்து நடக்கிற ஆர்ப்பாட்டத்தில் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற கழகத்தின் முன்னோடிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியினை சொல்லி இன்றைக்கு நம்முடைய மின்சார கட்டண உயர்வை கண்டித்தும், ரேஷன் கடையில் பாமாயில் பருப்பு கிடைக்காததை கண்டித்தும் எழுப்பப்படுகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எழுப்பப்படுகிற முழக்கங்களை நீங்கள் தொடர்ந்து முழங்க வேண்டும். இதன் குரல் தமிழகத்தின் தலைமையிலே இருக்கிற ஸ்டாலினுக்கு கேட்க வேண்டும். மின்சார கட்டணத்தை திரும்ப பெறுகிற வரை நம்முடைய போராட்டம் தொடர்கிற சூழ்நிலையாக மின்சார கட்டண உயர்வை நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு திரும்ப பெற்றே ஆக வேண்டும் என்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்து வைக்கிற போராட்டம் முன்னுதாரணமாக இருக்கு. எடுத்துக்காட்டுகிற வகையிலே இப்பொழுது முழக்கங்கள் இடுகிறேன். நீங்கள் தொடர்ந்து அந்த முழக்கங்களுக்கு குரல் கொடுங்கள். மின் கட்டணத்தை உயர்த்தியும் நியாய விலைக் கடையில் வழங்கப்பட்டு வரும் துவரம் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கு விடியா அரசை கண்டித்து நடைபெறவுள்ள கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மக்கள் நலனை மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம், முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை ஆர்ப்பாட்டம்.